தமிழ் உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். தொடர்ச்சியாக அண்ணன் சீமான் அவர்கள் சொல்வது உண்டு, மாற்றம் என்பது வெறும் சொல்லல்ல, அது செயல் அப்படிங்கிறது பல முறை சொல்வாருங்க. ஸோ அதை வந்து பல முறை நிகழ்த்தியும் காட்டியதுமே அண்ணன் சீமான் அவர்கள் அப்படின்னு நம்ம சொல்லலாமே. தமிழ்நாட்டில் எந்த ஒரு கட்சியுமே வந்து பெண்களுக்கு சம உரிமை அப்படிங்கிறது கொடுத்தது கிடையாது, சம பங்கீடு அப்படிங்கிறது கொடுத்தது கிடையாது. நாம் தமிழ் கட்சியை பொறுத்தளவுக்கு வேட்பாளர்கள் பொறுத்தோம் அப்படி பார்த்தோம் அப்படின்னா பாதிக்கு பாதி வந்து வேட்பாளர்கள் வந்து பெண்களாக இருப்பார்கள் அப்படிங்கிறத நம்ம கவனிச்சோம். ஸோ இந்த முறை வந்து அண்ணன் சீமான் அவர்கள் சொல்வது போலவே, அதாவது வந்து பல்வேறு இளைஞர்களை வந்து இந்த முறை நான் வந்து நான் நிறுத்த போறேன் இந்த முறை தேர்தலில் அப்படின்னு சொல்லுவார். ஸோ இது பல மேடையில் சொன்னது தான் வந்து நம்ம கேட்டோம். அதே போல வந்து சொன்னது போல பேரறிவாளன் அப்படிங்கிற ஒரு நபர் வந்து கோயம்புத்தூர் தெற்கு தொகுதியை நிறுத்தியிருந்தார் அப்படிங்கிறத இதற்கு முன்பு ஒரு செய்தி நம்ம கவனிச்சிருந்தோம். ஸோ இது குறித்து நம்ம பேசியிருக்கோம். ஸோ அப்படிப்பட்ட நபர் தற்பொழுதைய சூழலில் கோவையில் நடந்த ஒரு பெண்ணுக்கு நடந்த ஒரு அநீதிக்கு எதிராக அங்கு உள்ள டாஸ்மார்க் தான் இதற்கு அனைத்திற்கும் காரணம் அப்படிங்கிறது தெரிந்ததுக்கு பிறகு அதுவும் வந்து அது வந்து சரியான முறையில் வந்து நடத்தப்படவில்லை, பல இடங்கள் வந்து அங்கீகாரம் இல்லாமல் தவறான முறையில் நடத்தப்பட்ட ஒரு டாஸ்மாக இருக்கிறது அப்படிங்கிறத அந்த இடத்தை அடித்து உடைத்தார்கள் அப்படிங்கிறத கவனித்தோம். நாம் தமிழர் தம்பிகள் இந்த செய்திகள் அப்படின்னு தமிழ்நாடு எங்கேயுமே மிகப்பெரிய ஒரு பேசுபொருளாக மாறிச்சு. ஸோ இதை நிகழ்த்தி காட்டியது அந்த வேட்பாளராக இருந்த தம்பி பேரறிவாளன் அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரிஞ்ச செய்தி தான். ஸோ அதே போல தற்பொழுது சொல்ல மற்றும் ஒரு இளம் வேட்பாளர், அவரை விட கம்மி வயதான ஹுசைன் அப்படிங்கிற நபருங்க. ஸோ இவருமே உங்களுக்கு தெரிஞ்ச ஒரு நபர் தான், பல முறை வந்து மேடையிலுமே பேசியிருக்கிறார். ஸோ நீங்கள் அறியப்பட்ட ஒரு முகம்தான். இவரை வந்து நாம் தமிழ் கட்சியுடைய வேடச்சந்தூர் தொகுதியுடைய வேட்பாளராக, திண்டுக்கல் மாவட்டம் வேடச்சந்தூர் தொகுதியுடைய வேட்பாளராக வந்து அண்ணன் சீமான் அவர்கள் நிறுத்தியிருக்கிறார் அப்படிங்கிறத பார்க்க முடிந்தது. இஸ்லாமிய சமூக மக்களுக்கு பல இடங்களில் முன்னுரிமை கொடுத்த நம்ம நபர் அண்ணன் சீமான் அவர்கள் அப்படிங்கிறது உண்மை. ஸோ அதே போல வந்து இளம் வேட்பாளர்களை தேர்ந்தெடுத்து அக்கா அனீஸ் பாத்திமா போன்ற நபர்களாக இருக்கட்டும், தம்பி ஹுசைன் போன்ற நபர்களாக இருக்கட்டும், இப்படி எண்ணற்ற நபர்களை வந்து நிறுத்தி வருகிறார் அப்படிங்கிறத பார்க்கும்பொழுது மிக மகிழ்ச்சியாக இருக்கிறது. ஸோ ஹுசைன் போன்ற நபர்கள் எடுத்து பார்க்கும்பொழுது இருபத்தி இரண்டு முதல் இருபத்தி மூன்று வயது தான் இருக்கும் அப்படிங்கிறது தான் அனைவருக்கும் தெரிந்த ஒரு செய்தி. ஸோ இப்படிப்பட்ட ஒரு இளம் வேட்பாளர் இருபத்தோரு வயது தான் ஒரு ஒரு கட்சியுடைய ஒரு நபராக இல்லை தனித்து நின்ற ஒரு நபராக ஒரு வேட்பு ஒரு வேட்பாளராக வந்து ஒரு களத்தை சந்திக்கணும் அப்படின்னா இருபத்தொன்று தான் வந்து வரம்பாக இருக்கிறது. ஸோ இப்படி இருக்கும் சூழலில் இப்படிப்பட்ட ஒரு யங் வேட்பாளரை வந்து அண்ணன் சீமான் அவர்கள் தேர்ந்தெடுத்திருப்பது அப்படிங்கிறது தமிழ்நாடு அரசியலே வந்து பல நபர்களுக்கு வந்து உற்றுநோக்க தொடங்கி இருக்கிறது. ஸோ இந்த மாற்றத்தை கொண்டு வந்தது மட்டுமே அல்லாமல் சத்தியம் டிவி வெளியிட்ட ஒரு முக்கிய விடயம் பார்த்தோம் அப்படின்னா நாம் தமிழ் கட்சிக்கு இருபத்தி இரண்டு சதவீதம் அப்படிங்கிறது உறுதியாக இந்த முறை வாய்ப்புகள் அப்படிங்கிறது வெல்வதற்கான வாய்ப்பு சதவீதங்கள் அப்படி இருக்கிறது அப்படிங்கிறதும் வாக்கு விழுக்காடுகள் வரும் அப்படிங்கிறது சொல்லியிருக்கிறார்கள். ஸோ ஒட்டுமொத்த மாற்றத்தை விரும்பும் நபர்களும் மற்ற இளைஞர்களுமே வந்து நாம் தமிழ் பக்கம் இருக்கிறார்கள் அப்படிங்கிறது இது போன்ற கருத்துக்களையும் நமக்கு நிரூபிக்கிறது. ஆனால் சீமான் அவர்களும் இதை நகர்த்தி தான் வந்து தன்னுடைய காய்களையும் நகர்த்தி கொண்டு இருக்கிறார் அப்படிங்கிறத பார்க்க முடிந்தது. ஸோ இந்த களம் அப்படிங்கிறது, இந்த வேட்பாளர்கள் அப்படிங்கிறது நாம் தமிழ் கட்சிக்கு மிகப்பெரிய ஊன்று சக்தியாக இருப்பார்கள் அப்படிங்கிற மாற்று கருத்தே கிடையாது உறவுகளே. இதையெல்லாம் குறித்து உங்களுடைய கருத்துக்கள் வரவேற்கப்படுகிறது. மீண்டும் ஒரு நல்ல காணொலி சந்திப்போம். சரியான கருத்தால் உலகை படைப்போம். நன்றி, வணக்கம்.